ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா tamil ஒன்பதாம் வகுப்பு iyal 7ல் பகுதி-3 முத்தொள்ளாயிரம் செய்யுள். முத்தொள்ளாயிரம் சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. நூல்கள்: வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழ, பாண்டியர் என்று பொதுவாக படுகிறது. மூன்று மன்னர்களை பற்றிய பாடப்பட்ட 900 பாடல்களை கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம் என்று பெயர் பெறுகிறது. நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. புறத்திட்டு என்னும் நூலிலிருந்து 108 செய்யுள்கள் கிடைத்துள்ளன. அது முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரில் பதிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியரின் பெயரை அறிய முடியவில்லை. இவர் 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என்பது கருதப்படுகிறது. சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏர்க்களம் சிறப்பும் போர்க்களம் சிறப்பும் உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடை நாடாகவும் பாடப்பகுதி காட்டுகிறது. சேர நாடு சொல்லும் பொருளும்: அல்லல், சேறு, பழனம் நீர்மிக்க வயல், வெறியி, அஞ்சி, பார்ப்பு, குஞ்சு. சோழநாடு சொல்லும் பொருளும்: நாவலோ, நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து, இசைத்தல், ஆரவாரத்தோடு கூவுதல். பாண்டிய நாடு சொல்லும் பொருளும்: நந்து, சங்கு, கழுகு, பாக்கு, முத்தம், முத்து. இலக்கண குறிப்பு: வெண்குடை இளங்கமுகு பண்புத்தொகை, கொல் யானை குவி மொட்டு வினைத்தொகைகள், வேரீஇ சொல்லிசையலப்படை. பகுபத உறுப்பிலக்கணம்: கொண்ட கொல் ப்ளஸ் இட்டு ப்ளஸ் ஆ. கொல் பகுதி, இன் ஆனது விகாரம், இட்டு இறந்தகால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. இதுதான் iyal 7 பகுதி-3 முத்தொள்ளாயிரத்தில் உள்ள முக்கியமான notes. நல்லா படிங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.